திறன் வாய்ந்த ஆய்வாளர்களை மிகச்சிறந்த திறன் வாய்ந்த ஆய்வாளர்களாக மாற்றுவது இந்த மாதிரி நல்ல புத்தகங்களினுடைய தேர்வுதான். அப்படி மிகச்சிறந்த திறன் ஆய்வாளராகவும் நீலகண்ட பிரம்மச்சாரியத்தின் தந்தையாகவும் ஜெயந்தன் அவர்களுடைய பெயரில் விருது பெற்றவருமான கோமதி சங்கர் அவர்களை பேச அழைக்கிறேன். இவர்தான் நடுவர். என்ன பேசுவார் பாப்போம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சூர்யா ஒரு சின்ன குறிப்பு கொடுத்துருக்காரு, சுருக்கமாக எடுத்துக்கங்க. அவர் சொல்லாமலே இப்போ நமக்கு சுரு சுருங்கி தான் பேசி பழக்கம், ரொம்ப விரிவாலாம் எடுத்துக்க மாட்டோம். சரி, அனைவருக்கும் மீண்டும் ஒரு தடவை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனிமையான இந்த இலக்கிய விருது விழாவை ஏற்பாடு செய்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. ஒரு வளர்கின்ற படைப்பாளிகளை அவருடைய சிறந்த படைப்புகளை தேர்ந்தெடுத்து கௌரவிக்கிற இந்த அருமையான விருது வழங்கி சிறப்பிக்கிற தேவா அவர்களுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தேவசுப்பையா நினைவு விருது என்பது இது மூன்றாவது வருஷமா தொடர் மூணாவது வருஷமா மூன்றாவது விருது. இதற்கு முன்னால் சிறுகதைக்கு கொடுத்துருந்தாங்க, இந்த தடவை நாவல் ஒன்று. அப்புறம் இதே போன்ற விருது விழாக்களாகட்டும், நண்பர்களுடைய இலக்கிய தொடர்புகளாகட்டும், அதை அப்படியே சங்கிலி போல தொடர்ந்து எடுத்துக்கொண்டு சென்று அதை அருமையாக ஒருங்கிணைத்து அதை ஒரு நிறைவு செய்கிற ஒரு மரபாகவே அதை வைத்திருக்கிற அமிர்தம் சூர்யா அவர் அழைத்து நீங்கள் நடுவராக இருக்க வேண்டும் என்று சொன்னபோது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்ன எதுக்கு செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு. நட்பு மட்டும் இல்லை, அவர் அப்படி தேர்வதற்கு காரணம் என்னன்னு நல்லு சொன்னார். நிறைய வாசிக்கிறவங்களை தேர் தேர்ந்தெடுக்கணும்னு ஆசைப்படுறோம், அவரை நடுவர்களாக கொண்டு வரணும் அப்படின்னு. அப்படி பார்த்தா பிரசன்னா என்னை விட கொஞ்சம் நிறைய வாசிக்கிறார். நான் பத்துனா அவர் இருபது முப்பதுன்னு போகக்கூடிய ஆள். ஆக அது போன்ற வாசிப்பாளர்களை, சிறந்த வாசிப்பாளர்களை நடுவர்களாக்கி பார்க்க வேண்டும். அந்த வகையிலே சூர்யா அவர்களுக்கு நன்றி. நல்லன எங்கள் பதிப்பகத்தில் வரும், நல்லனவெல்லாம் நாற்கரம் கொண்டு வரும் என்பது போல தொடர்ந்து அந்த நல்ல விதமான நூல்களை தேர்ந்தெடுத்து படைப்பு படைப்புகளை மிக அதிகமாக கவனம் செலுத்தி பூரணப்படுத்தி, இப்போ அந்த அட்டப்படத்தை பற்றி சொன்னார்ல, பூரணமாக்கி அதை வாசகர்களுக்கு அளிக்கிற ஒரு சிறந்த படைப்பகத்தினுடைய ஆசிரியர், நாற்கர ஆசிரியர், படை பதிப்பாசிரியர் தோழர் நல்லு அவர்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றி.
இப்போ நான் ஒரு மூணு பேருக்கு நன்றி சொல்லிட்டு தான் தொடங்க தொடங்கணும். ஒன்று, இது போன்ற மேடைகளுக்கு என்னை அறிமுகப்படுத்திய கலை இலக்கிய பெருமன்றம். அங்கேருந்து வந்தவர் தான் அண்டனூர் சுரா தர்கர். ஸோ அதுக்கு ரெண்டாவது நுழைப்புலம். ஒரு ஆய்வு குறித்த பேச்சுக்கு என்னை அழைத்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்புகளை தொடர்ந்து கொடுத்த நுழைப்புலம். அப்புறம் ஒரு பெரிய கடல், வாசிப்பு கடல், பெரிய அரங்கம் அது, வாசிப்பை நேசிப்போம். கதிரவன் இங்கே வந்திருக்கிறாரு. அது வந்து வாசகர்களை எந்த அளவுக்கு உச்சப்படுத்தி வளர்க்க வேண்டும், வாசகருடைய வாசகரை வளர்ப்பது, வாசகருடைய தரத்தை வளர்ப்பது, வாசகருடைய சுதந்திரத்தை வளர்ப்பது, வாசகருக்கு ஜனநாயகத்தை பயிற்றுவிப்பது. ஆக இலக்கியம் என்பது ஒரு ஜனநாயக மேடையாக வாசகர்களை கொண்டு அந்த குழு இயங்கி வருகிறது. எனக்கு பிரசன்னாவுக்கெல்லாம் அது நிறைய பயிற்சிகளை கொடுத்திருக்கிறது. அந்த வகையில் அந்த குழுவிற்கும் இங்கே வந்திருக்கிறார்கள் நண்பர்கள், அவர்களுக்கும் நன்றி சொல்லி நான் தொடங்குறேன். சரி, நாவல் எப்படிலாம் இருக்கணும்னு ஒரு நிறைய ஒரு பெரிய உரை கொடுத்தார் சூர்யா. ஒரு படைப்புக்கு என்னென்ன இருக்கணும், எது எது இருக்கக்கூடாதுன்னு நல்லு சொன்னார். இந்த ஒரு நாற்பது நாவல்கள் வந்தது. அதில் முதல் முதல் சுற்றில் ஒவ்வொரு நடுவரும் ஒரு பத்து நாவல்கள் தேர்ந்தெடுத்தோம். பத்தில் ஒரு மூன்று தேர்ந்தெடுத்தோம். அப்புறம் அந்த ஒவ்வொரு மூன்றும் சேர்ந்து நான்கு நடுவர்கள் பன்னிரெண்டு, பன்னிரெண்டுல இருந்து நம்ம ஒரு மூன்றை தேர்ந்தெடுத்து விட்டு பதிப்புக்காக ஒரு ஏழை தேர்ந்தெடுத்தோம். ஆக ப கடைசியாக வந்தது பன்னிரெண்டில் பத்து. ஆக நான் என்ன சொல்ல வரேன்னா, நாற்பது பேர்களுக்குமே பாராட்டுவோம். நாற்பது பேருமே போட்டியில் பங்கெடுத்துக் கொள்கிறார்கள். அந்த வகையிலே முதல் பரிசு பெற்றவருக்கும் நாற்பதாவது இடத்திலே நாங்கள் தள்ளி வைத்திருந்தவருக்கும் அந்த நான் சமமான ஒரு தன்மையை தான் நான் பார்க்கிறேன். ஒரு நடுவராக வாசிக்கிற போது அந்த முதல் பத்து அப்படி என்று வாசிக்கிற போது, அனுபவமாக சொல்கிற போது ஒரு சங்கடம் இருந்தது. ஒரு நாவலில் வந்த சங்கடத்தை சொல்லணும், எது இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு சொல்கிறேன் அனுபவத்தில் இருந்து. ஒரு பாத்திரம், ஒரு கதாபாத்திரம் வருகிறது என்று சொன்னால், ஒரு நாவலில் வருது என்று சொன்னால், அதுதான் மைய கதாபாத்திரமாகவும் இருக்கலாம், வேறு துணை கதாபாத்திரமாக கூட இருக்கட்டும். அவரை அந்தர் தியானமாக விட்டு விடுவது. ஒரு நாற்பது பக்கம் வந்தோன்னு அவரை காணலை, இது ஒரு நாவலில் காணலைன்னா ஒருவேளை இந்த ஆசிரியர் பின்னால் எங்கேயாவது கொண்டு வந்து சேர்ப்பார்னு பார்த்தா அவர் தான் மைய கருத்துள்ள பாத்திரம் என்று தெரிந்து விட்டது இந்த நாற்பது பக்கத்திலேயே. ஆக இந்த எழுத்தாளர் அந்த மைய கருத்தை பிரதானப்படுத்தி இருந்தால் அந்த பாத்திரத்தையும் அந்த கருத்தையும் கடைசி வரை கொண்டு சென்றிருக்க வேண்டும். அதை பற்றி அவருக்கு அக்கறை இருந்ததா என்று தெரியவில்லை. ஒரு ஐம்பது அறுபது பக்கங்களுக்கு பிறகும் அந்த கருத்தும் போய்விட்டது, அந்த பாத்திரம் கடைசி வரைக்கும் வரல. ஒரு நடுவராக இருக்கிறவனுக்கு என்ன சங்கடம் என்றால், இது ரொம்ப எரிச்சல் ஊட்டிய ஒரு விஷயம்னு சொல்கிறேன், நான் பதிவு பதிவு பண்ணுறேன். அது போட்டிக்கு எழுதுகிறார். போட்டிக்கு எழுதுகிற போது எவ்வளவு கவனம் இருக்க வேண்டும் என்று வந்து ஒரு கொஞ்சம் அக்கறை வேணும் அல்லவா? அவர் அப்படி எழுதுகிறார். இது இருக்கக்கூடாது, இதை நாங்கள் படிச்சுதான் ஆகணும், கடைசி முற்றும் போடுகிற வரைக்கும் நாங்கள் படிச்சு தான் ஆகணும். அது எவ்வளோ பெரிய சங்கடம், ஒரு சாதாரண வாசகனுக்கு வரக்கூடிய சங்கடம் அது. அவர் வந்து தானாகவே ஒரு அதை எழுதி ஒரு பதிப்பகத்தில் கொடுத்து அவர் எழுதிவிட்டு போய்விட்டால் அது வேறு விஷயம், அதில் ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் போட்டிக்கு அனுப்புகிறார். அதனால் அந்த அக்கறை போட்டிக்கு அனுப்புகிற ஒரு நாவல் எழுதுகிற ஒரு படைப்பாளியினுடைய கவனம் அந்த மையக்கருத்தை கடைசி வரை அதனுடைய ஜீவனை கடைசி வரை கொண்டு போய் வைக்கணும். அந்த ஜீவனை பற்றி வாசகன் மனசுக்குள்ளே இது பண்ணும். அது ஒரு விஷயம். அது இருக்கா, அது இருக்கணுங்கிறதுக்கு அந்த இடத்த உதாரணம் சொன்னேன். இன்னொன்று மொழி. மொழியானது ஒரு பண்டித மொழியில் எழுதிட்டா அது பண்டித மொழியாக இருக்கட்டும், பாமர நடையில் எழுதினாலும் பரவாயில்லை. ஆனால் மொழி வழக்கம் என்பது பிழையின்றி படிப்பவனை எரிச்சல் படுத்தக்கூடாது. என்ன எழுதியிருக்கிறாருங்கிற ஒரு எண்ணத்தை ஒரு நடுவர் மனதில் உண்டாகுவது என்பது தப்பு. இளையராஜா வந்து ஒரு இதில் சொன்னார், இசைஞானி இளையராஜா சொல்கிறார், நீங்கள்லாம் ஒரு படத்தை வேண்டான்னா பாதியில் கூட எந்திரிச்சு போயிடுவீங்க, இது என்னடா மோசமான படத்தை கொண்டு பார்க்க வச்சிட்டோமேன்னு மற்றவங்களுக்கு சொல்லிட்டு போயிடுவீங்க. ஆனால் ஒரு இசையமைப்பாளனாக நான் அந்த கடைசி வரைக்கும் உட்கார்ந்து அதுக்கு நான் இசை கோர்த்துத்தான் ஆக வேண்டும். அது மட்டும் இல்லை, அந்த பிடிக்காத படத்துக்கு நான் ஏழு எட்டு தடவை பார்க்கணும் அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ இது நடுவர்களுக்கு அதிகமான சிரமத்தை கொடுக்கிற வேலை எது என்று சொன்னால் அந்த மொழியை கவனமாக கையாளாமல் போவது. அது போட்டி, இங்கே அதுவும் சொல்ல வரேன், போட்டிக்கு அனுப்புகிறார் என்பது முக்கியமான விஷயம். அப்புறம் இவர் ஜெயமோகன்கிட்ட இருந்து எடுத்து சொன்னார் இல்லையா, புதுமையாக இருக்க வேண்டும், ஒரு களத்தை புதுமையாக அறிமுகப்படுத்த வேண்டும், ஒரு விரிந்து பார்வையை அந்த நாவல்லாம் கொடுக்கணும்னு சொன்னார். இது நல்ல நாவல்களுக்கு இயற்கையாக அமைந்து விடும். தொடர்ந்து பழக்கப்படுத்தி எழுதின ஒரு பெரிய நாவலாசிரியர்களுக்கு அது இயற்கையாக கூட வந்துவிடும். ஆனால் புதிய படைப்பாளிகளுக்கு இந்த நாற்பது நாவல்களை எழுதிய, அதிலும் நம்ம முதல் பரிசு பெற்ற அவங்க ஜெயாநவிக்கு இது முதல் நாவல். அப்போ அந்த முதல் நாவலிலேயே ஒரு அருமையான மொழிப்பழக்கத்தை காட்டுகிற ஒரு தன்மையை வைத்திருப்பதனால அது முக்கியம் ஒரு போட்டியாளருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் தாண்டும் போது எங்களுக்கு என்ன சங்கடம்னா, அதை முதலே ஒரு ஐம்பது பக்கத்தில் நிராகரிச்சுட்டு போக முடியாது இல்லையா? அது தன்னுடைய ஜீவன் எவ்வளோ தூரம் அது முழுசும் இருக்குன்னு நாங்கள் பார்ப்போம். அப்படி பார்த்து அந்த பணி தான் சவாலான பணின்னு நான் சொல்லுகிறேன். ஆக ஒரு நாற்பது நாவல்களை படித்து ஒரு பத்து நாவல்களை நாம் வந்து இங்கே வெளியிடுகிற தகுதியிலும் மூன்று நாவல்களை பரிசுக்கும் தேர்ந்தெடுத்தோம். இப்போ அந்த முதல் சுற்றுல உள்ள அனுபவத்தை மட்டும் நான் கொஞ்சம் சொல்லணும். எனக்கு கிடைத்த அந்த முதல் சுற்றுல பாலஜோதி எழுதின அந்த சுரங்கப்பாதையில் ஒரு ஓவியம், ஒரு அற்புதமான ஒரு நாவல். அதை இங்கே குறிப்பிடணும், படிங்க.
அந்த நாவலில் வந்து நான் படித்த உடனே என்னுடைய பழைய ஞாபகத்துக்கு போய், தொண்ணூறில் நான் சென்னைக்கு வரும்போது இருந்த சுரங்கப்பாதை இப்போ இல்லை, நிறைய பேருக்கு தெரியாது. அதே கிண்டி வழியாக தான் இன்றைக்கி நான் அந்த சுரங்கப்பாதையில், அந்த கதையில் வரக்கூடிய கிண்டி சுரங்கப்பாதையை கடந்து தான் நான் இன்றைக்கி ஸ்டேஷனுக்கு வந்து மாம்பழத்துக்கு வந்து சே கோடம்பாக்கத்துக்கு வந்து சேர்ந்தோம். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த நாவலை படித்த உடனே அந்த சுரங்கப்பாதையை பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஒரு எண்ணம் வந்தது. சென்னையில் தானே இருக்கிறோம், அதை பார்த்து விடுவோம். அந்த பழைய தடயங்கள் எதுவுமே இல்லை. இப்போ வந்து அந்த இது போட்டாங்க, ரெண்டு பக்கமும் சுவர்களில் வந்து அந்த பளிங்கு கற்களை வச்சு அழகுபடுத்திட்டாங்க, சிங்கார சென்னை. ஆனால் அந்த நாவல் அந்த அன்றைய சுரங்கப்பாதையை ஒரு ஆவணப்படுத்தி இருக்கிறது என்று நான் சொல்லுவேன். அது கூடவே அது வேற சில விஷயங்களை சொல்லுகிறது. அப்போ ஒரு நாவலுக்கு கதை என்பது ஒரு சாக்கு, கதை என்பது ஒரு சாக்கு. ஒரு அந்த கதையை ஜோடனை செய்கிற விதம் விதமாக கதையில் கையாளப்படுகிற மற்ற விஷயங்கள், நாவலுடைய உத்தியை பற்றியெல்லாம் நான் பேசலை, அதனுடைய பண்டிதத்தன்மையெல்லாம் பேசலை. அது எளிமையாக கையில் எடுக்கிற கரு, அது ஒவ்வொரு வாசகனையும் மனதிலே தைக்க வைக்க வேண்டும். யாரும் சொல்லாத ஒரு கருவை தூக்கி கொண்டு வந்தது அண்டனன் சுரா அவர்களுடைய வேங்குடி வயல். அந்த நாவலை படியுங்கள். கதிரவன் வந்து புத்தக கண்காட்சிக்கு வந்தார், எங்களுடைய வாசிப்பை நேசிப்போம் அட்மி. இந்த புத்தக கண்காட்சியில் நீங்கள் எந்த நாவலை பரிந்துரை பண்ணுவீங்கன்னு கேட்டார். நான் வேங்குடி வயல்னு சொன்னேன். அன்னைக்கு தான் வெளியாச்சு. வாங்கின உடனே அவர் அதை வாங்கிட்டு போனார். நான் என்ன சொல்ல வரேன்னா, அதில் சொல்லியிருக்கிற ஒரு கொடூரமான சம்பவத்துக்கு இன்னும் நியாயம் கிடைக்கல. அது எப்படி நியாயம் கிடைக்குமா கிடைக்காதா அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அது ஆவணமாகிவிட்டது. அந்த சம்பவம் ஆவணமாயிருக்கிறது. ஒரு அருமையான பரிசு பெற்ற நாவலின் வழியாக அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி அந்த பத்து நாவல்களில் இந்த ரெண்டு வெண்பாஸ்பரஸ் முதல் பரிசு பெற்ற நாவலையும் அந்த முதல் பத்து நாவலில் எனக்கு தான் கிடைச்சது. ஆகவே அந்த இரண்டு பாலஜோதியினுடைய நாவலுக்கும் இந்த நாவலையும் முதலில் படித்த வாசகன் ஆகிவிட்டேன். இந்த இடத்துல ஒன்று சொல்லணும், சூர்யாவாகட்டும் நல்லுவாகட்டும் அவங்கெல்லாம் அந்த நாவலை அனுப்புனதோடு சரி, அவங்கெல்லாம் அதை படிக்கலை. நாங்கள்லாம் தேர்ந்தெடுத்த பிறகு ஒரு பதிப்பாசிரியருங்கிற முறையில் அவர் படித்தார். நம்ம நல்லு படிச்சுட்டு சொன்னார், இங்கே சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, நீங்கள்லாம் ஆயிரம் சொல்லுங்கள், வெண்பாஸ்பரஸ் பெஸ்ட்டுன்னு சொல்லுங்க, நான் வேங்குடி வயலையும் அதையும் தான் சொல்லுவேன். அப்போ நாங்கள் சொன்னேன், முதல் மூணுக்குள்ளே நாங்கள் அந்த ரெண்டையும் கொண்டு வந்துட்டோம்ல அப்படின்னு. ஸோ அப்போ இதுக்கு என்ன தகுதி? முதல் பரிசு எங்கே வாங்குகிறது என்றால், ஐந்து நடுவர்கள் அதை வேலை பார்த்தோம். ஐந்து நடுவர்களுடைய மனத்துக்குள்ளும் அந்த நாவல் புகுந்து வந்திருக்கிறது. எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கலாம், தோழர் பிரசராவுக்கு ஒரு மாதிரியாக இருக்கலாம், கணேஷ்க்கு ஒரு மாதிரியாக இருக்கலாம். ஆனால் ஐந்து பேருடைய பார்வையிலும் அது ஒரு தகுந்த இடத்தை, ஒரு மரியாதையை அந்த நாவல் பெற்றிருக்கிறது என்பது முக்கியமானது. அது அது முதல் பரிசை கொண்டு தந்திருக்கிறது. அதில் என்ன தன்மை நான் ரசித்தது, நான் அந்த பக்கத்துக்காரன், அவங்க சிவகாசியில் எழுதியிருக்காங்க, நான் திருநெல்வேலி பக்கத்தில் தான் இருக்குது, விருதுநகர் மாவட்டம். அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அவங்க சிவகாசியில் இருக்கக்கூடிய அந்த ஃபயர் ஆஃபீஸை பற்றி சொல்கிறதுனால அது ஒரு சு ஒரு உப தொழிலாக எங்கள் மாவட்டத்தில் இந்த தீப்பெட்டி அடுக்கிறது, தீக்குச்சிகள் எடுக்கிறதெல்லாம் வரும். அதை எடுத்துக்கொண்டு அதை அடுக்கின பகுதி அங்கங்கே ஏஜென்ட் மாதிரி சின்ன சின்ன பகுதி சிவகாசிக்கோ மற்ற இடங்களுக்கோ வருவதற்கு முன்பு இந்த பீடி தொழிலும் சரி, இந்த தீப்பெட்டி தொழிலும் சரி ஒரு கைத்தொழிலாக அங்கே நிறைய தெரியும் நமக்கு. இது போன்ற ஒரு நுணுக்கமான ஒரு களத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அது பெரிய விஷயம் இல்லை. வெந்து தணியாத வெண்பாஸ்பரஸ்ன்னு சொல்கிறாங்க. அது நீண்ட தலைப்பு. இந்த தலைப்பு சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா? வாழ்க்கை போராட்டத்திற்காக செத்து பிழைக்கிற ஜீவனுக்கு ஜீவனை எடுத்துக்கொண்டு அதை நகர்த்தி கொண்டு செல்வதற்காக தீயில் வெந்து சாகிறது. பாஸ்பரஸோட இயல்பு தெரியுமா உங்களுக்கு? அதை காற்றுல எரிஞ்சு போகும். அதனால தண்ணிக்குள்ளேயே பத்திரமா வச்சுருப்பாங்க. லேபரேட்டரியிலலாம் அப்படி தான் வச்சுருப்பாங்க. காற்றில் எரிந்து போகிறதுக்கு விஞ்ஞான பாதி பாணியில் ஒன்று சொன்னால் பதங்க மாதல் அப்படிம்பாங்க. அப்படி எரிஞ்சு பஸ்மமாகி ஆவியாய் போகிறது ஆகிருது. அதாவது அதனுடைய தடயமே இருக்காது. ஆனால் இந்த நாவலில் இருக்கிற அந்த வெண்பாஸ்பரஸ் என்ற அந்த சிவகாசி பகுதியில் இருக்கிற அந்த தீப்பெட்டி தொழிலிலே வேலை செய்கிற, அந்த பட்டாசு தொழிலிலே வேலை செய்கிற, தீயை தங்கள் பக்கத்திலேயே வைத்துக் கொள்கிற அந்த ஜனங்கள் அவங்க தான் அங்கே பாஸ்பரஸ் வெந்துக்கிட்டே இருக்காங்க, தனியலை. என்னைக்கு தணிவாங்க? இது ஆவணமாக இருக்கிறது இந்த நாவல். ஆக இந்த மூன்று நாவலும் மிக முக்கியமான ஒரு மரியாதையை பெற்றிருக்கிற நாவல். இந்த ஏழு நாவல் இருக்குல்ல, எனக்கு கொஞ்சம் தான் நேரம் எடுத்துக்கிறேன், மிச்சம் இருந்தால் பிரத பிரசன்னாவும் அந்த தொடர்னு சொல்லட்டும். நான் சொல்லக்கூடிய ஒரு ஒன்று ரெண்டு நாவல் மட்டும் இருக்கு. நிறைகுடம், அந்த ஆசிரியர் எங்கே இருக்கீங்க? கொஞ்சம் இது வந்து இவங்க வந்து பெரணமல்லூர் சேகரன், ஓகே உட்காருங்க. இவர் எழுதிய இந்த நாவலுடைய விஷயத்தை நான் இதுக்கு முன்னால் ஒரே ஒரு நாவலில் தான் இது போன்ற விஷயத்தை படித்தேன். இதில் வரக்கூடிய ஒரு தொழிற்சங்கத்தில் ஒரு சாதாரண தொழிலாளி தொழிலாளியாக இருந்து தொழிற்சங்கத்தில் வேலை செய்து, அந்த இடதுசாரி கட்சியிலே வேலை செய்து, அவருடைய வாழ்க்கையும் அந்த கட்சியும் இணைந்து செல்லக்கூடிய, அவருடைய வாழ்க்கையும் அவருடைய போராட்டமும், போராட்டம் என்பது அவருக்கானதல்ல, இந்த இயக்கத்துக்கானது, இணைந்து செல்லக்கூடிய ஒரு ஒரு விதமான ஒரு பாலம் போன்ற ஒரு தான் வேறு இயக்கம் வேறு அல்ல என்கிற ஒரு பாத்திரத்தை நிறைகுடத்திலே அவர் படைத்திருக்கிறார். அது நிறைகுடம். அது ஏன் நான் இங்கே சொன்னேன்னா, அதற்கு முன்னால் எனக்கு அந்த நான் நான் பிரசன்னாட்ட கூட கேட்டேன், என்னை விட அதிகமாக வாசிக்கிறவர், இது போன்ற ஒரு நாவலை நான் படிச்சிருக்கேன்டா, சொல்லுடா, உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு. நான் என்னுடைய வாலிப பருவத்தில் படித்தது, எனக்கு கொண்டு வரவே முடியலை.
அதுக்கப்புறம் அந்த களத்தை போ வைத்துக்கொண்டு எழுதப்பட்ட ஒரு நாவல் இது. வந்து ரொம்ப அபாரமான, யாரும் தொடாத, சமகாலத்தில் யாரும் எழுதாத ஒரு உத்தியிலே எழுதப்பட்ட, ஒரு களத்திலே எழுதப்பட்ட நாவல் என்ற வகையிலே நான் இதை குறிப்பிடுகிறேன் இங்கே. அப்புறம் சிதைவுகள், அவங்க அந்த ஆசிரியர் இங்கே இருக்காங்களா? வரல, அதை சொல்லணும். உங்களுக்கெல்லாம் அந்த பீம்சிங் காலத்து படங்கள் ஞாபகம் இருக்குமா? பீம்சிங்குடைய படங்கள் இங்கே பார்த்துருப்பீங்க கொஞ்சம் பேர். அது என்ன முக்கியமான விஷயம், அது குடும்ப கதையை தான் சொல்லும். ஆனால் குடும்பங்கள் சிதைவதை சொல்லும். அறுபதுகளுக்கு அப்புறம் அறுபது எழுபதுலலாம் பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பங்கள் சிதைவடைந்தன பல்வேறு காரணங்களால். பிழைப்புக்காகவோ, கல்வி வசதி பெருகியோ, விவசாய நிலங்கள் சீரழிந்து வேறு தொழிலுக்கு போ போக வேண்டி நேர்ந்தோ, பல வகையாக கூட்டு குடும்பங்கள். கூட்டு குடும்பங்கள் நோக்கம் என்ன? உழைப்பை பகிர்ந்து கொள்வது. அது விவசாய குடும்பங்களில் இருந்தது. மிகப்பெரிய தொழிலை செய்யக்கூடியவர்கள் கூட பகிர்ந்து கொள்வார்கள். எப்போது சிதையும்னா அந்த விவசாயம் நசிந்த போது அல்லது தொழில்கள் நசிந்த போது, தொழில்கள் நவீனமயமான போதெல்லாம் கூட்டு குடும்பங்கள் சிதைந்தன. அதை முத முதல்ல கண்டு அறுபதுகளில் திரைப்படமாக்கின, பெரும்பாலும் திரைப்படமாக்கினது பீம்சிங்னு நான் சொல்லுவேன். இப்போ அந்த சிதைவுகள் என்ற தலைப்பும் சரி, அது சொன்ன அந்த விஷயம் கூட்டு குடும்பங்கள் சிதைகிற அந்த பாவனை, அது வந்து அவர் திருப்பூரில் நடக்கக்கூடிய, திருப்பூரில் இருக்கக்கூடிய அந்த தொழிற்களத்தை அவர் கையில் வச்சுக்கிட்டு அந்த கூட்டு குடும்பங்கள் சிதைவதை சொல்வதற்கு யாரை எடுத்துக்கொண்டார் என்றால் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தை எடுத்திருக்கிறார். உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமல் அந்த இந்த தோழி வந்திருக்கிறாங்க. இஸ்லாமிய குடும்பங்கள் தான் இன்னும் கொஞ்சம் கூட்டு குடும்ப பாங்கை கொஞ்சம் பின்பற்றி கொண்டிருக்கின்றன இன்று வரை, நான் நாம் என்னுடைய எனக்கு தெரிந்தவரை. ஆகவே இஸ்லாமிய குடும்பங்கள் கூட அந்த கூட்டு குடும்ப நெறியை வைத்துக் கொண்டிருக்கிற குடும்பங்கள் கூட சிதைவடைய கூடும் என்பதை சொல்லுகிற ஒரு நாவல் அது. ஆகவே எனக்கு எடுத்த நேரம் போதும்னு நினைக்கிறேன். இங்கே நான் சொல்ல வந்தது, இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்தது கொடுத்தமைக்காக இந்த சூர்யா அவர்களுக்கும் தேவா அவர்களுக்கும் நல்லவர்களுக்கும் மீண்டும் ஒரு தடவை நன்றி சொல்லிவிட்டு, இந்த நல்ல நாவல்களை தேர்ந்தெடுக்கிற முதல் வாசகனாக அமைந்ததற்கு நன்றி பாராட்டி வணக்கம்.
பதினஞ்சு பக்கம் இருக்கிற கவிதை புக்கை பிடி படித்து அதை முகநூலில் ஒரு ஒரு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் வீடியோ போடுறதுக்கே எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். அதனால் நீங்கள் மிச்சம் வைத்து தொட்டு வைத்த நாவல்களை ரசிகர்கள் வாசகர்கள் படிப்பார்கள். அதற்கு வாழ்த்துக்கள் ஐயா, உங்களுடைய சிறப்பான பணிக்கு.